அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy Thiruvarur. So department quota taluk S I ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட ஒரு வித்தியாசமான ஒரு சைக்காலஜி சம்மு பார்ப்போம். ஸோ கொஷின் ரீட் பண்ணி பாருங்கள். An ant climbs thirty centimeter at the beginning of each hour and rests for a while. He slips back twenty centimeter before he starts climbing again in the beginning of the next hour. If they begin his ascent at ten A M, at what time will the first touch a flag at twenty centimeter from the ground? இந்த ஃபர்ஸ்ட் டச் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ தமிழில் பார்த்தோம்னா ஒரு ஒரு எறும்பு ஒவ்வொரு மணி நேரத்தின் தொடக்கத்திலும் முப்பது சென்டிமீட்டர் உயரம் ஏறி சிறிது நேரம் ஓய்வெடுக்கிறது. அடுத்த ஒரு மணி நேரத்தின் தொடக்கத்தில் மீண்டும் ஏறத் தொடங்கும் முன் இருபது சென்டிமீட்டர் பின்னோக்கி செல்கிறது. அந்த எறும்பு காலை பத்து மணிக்கு ஏறத் தொடங்கினால் எந்த நேரத்தில் தரையிலிருந்து நூற்றி இருபது சென்டிமீட்டர் உயரத்தில் உள்ள கொடியை தொடும்? ஸோ இதே கேள்வியை வச்சு மூணு கேள்வி கேட்கலாம். என்ன கேள்வினா, இதே கேள்வியை கொடுத்துட்டு காலை பத்து மணிக்கு அப்படிங்கிறத கொடுக்காம எத்தனை மணி நேரத்தில் இந்த கொடியை தொடும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். ரெண்டாவது டைப் கேள்வி இந்த கேள்வி, காலை பத்து மணி டைம் கொடுத்துட்டு அதுலேருந்து எந்த மணி நேரத்தில் கொடியை தொடும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். மூணாவது டைப் என்ன கொஸ்டின் அப்படின்னா, அந்த கொடியை எப்பொழுது தாண்டும். இது ஒரு ஃப்ளாக்கு, கொடிக்கம்பம். இதே சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிணறு. இதே கொஸ்டின் ஒரு கிணத்துல ஒரு தவளை இருக்குது. இந்த தவளை இதை பண்ணுது அப்படின்னா இந்த தவளை இந்த ஸ்டேஜை தொடுறது ஒரு டைப் ஆஃப் கொஷினு, வெளில போகிறது கிணத்தை விட்டு தள்ளி போகிறது ஒரு கொஷினு. ஏன்னா ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணுது அப்படின்னா ஒரு ஜம்பில் சில ஜம்பில் வந்து டச் பண்ணிட்டு போவோம். ஆனால் என்ன பண்ண முடியாது, வெளில வர முடியாது. அடுத்த ஜம்பில் என்ன பண்ண முடியும், வெளில வர முடியும். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? அப்போ கொஷினை வந்து நம்ம என்ன பண்ணோம், ரொம்ப கேர்ஃபுல்லாக என்ன பண்ணோம், ரீட் பண்ணணும். ஸோ இந்த கொஷினை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு ரீட் பண்ணுறப்ப அந்த கொடி கம்பத்தோட மொத்த உயரம் பார்த்தோம்னா நூற்றி இருபது சென்டிமீட்டர். ஓகேவா? அதில் ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த எறும்பு முப்பது சென்டிமீட்டர் ஏறுது. அடுத்த ஸ்டெப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருபது சென்டிமீட்டர் என்ன பண்ணுது அப்படின்னா ஸ்லிப்பாகி கீழே வருது. அப்போ ஒரு மணி நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணுற ஒரு மணி நேரம் முடிஞ்சு அது எவ்வளோ உயரம் ஏறி இருக்குன்னா பத்து சென்டிமீட்டர். அதாவது ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கும் ஏறி இறங்கி கடைசியில் அது இருக்க ஏறிய தூரம் அப்படின்னு பார்த்தோம்னா பத்து சென்டிமீட்டர். ஸோ இதில் எதுவும் சந்தேகம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை நமக்கு. ஸோ இந்த கொஷினை படித்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்குது, அந்த ஓய்வு எடுக்கிற நேரமாக கால்குலேட் பண்ணக்கூடாது அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. எப்படி இந்த பத்து சென்டிமீட்டர் ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஏறுது, மறுபடியும் அடுத்து ஏ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இறங்குது, அப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு பத்து சென்டிமீட்டர் அப்படின்னு கால்குலேட் பண்ணக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு டோட்டலாக ஒரு மணி நேரத்துக்கு முப்பது சென்டிமீட்டர் ஏறுதா, மறுபடியும் அடுத்த டைம் என்ன பண்ணுது, அடுத்த ஒன் ஹவரில் என்ன பண்ணுது, இருபது சென்டிமீட்டர் இறங்கிட்டு மறுபடியும் எத்தனை சென்டிமீட்டர் ஏறுது, முப்பது சென்டிமீட்டர். அப்போ நாற்பது சென்டிமீட்டர் போயிருக்கும் அது. மறுபடியும் ஏறுறப்ப இருபது சென்டிமீட்டர் வருதோ இறங்குதா. அப்போ ஒவ்வொரு ஹவராக பார்த்தோம் அப்படின்னா அது ஏறின தூரம் வந்து பத்து சென்டிமீட்டர் தான் இருக்கும். ஸோ இந்த பத்து சென்டிமீட்டர் கண்டுபிடிச்ச பிறகு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டோட்டல் நூற்றி இருபது சென்டிமீட்ரு, அப்போ ஒரு மணி நேரத்துக்கு பத்து சென்டிமீட்டர் அப்படின்னா பன்னெண்டு மணி நேரத்தில் அது வந்து நூற்றி இருபது சென்டிமீட்டரை தொட்டுடும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படிங்கிறது தவறானது. ஏன் அப்படின்னா இப்போ கொஷினை பொறுத்தளவுக்கு ஒரு மணி நேரத்துக்கு பத்து சென்டிமீட்ரு, அஞ்சு மணி நேரத்துக்கு ஐம்பது சென்டிமீட்ரு, எட்டு மணி நேரத்துக்கு எண்பது சென்டிமீட்ரு, ஒன்பது மணி நேரத்துக்கு தொண்ணூறு சென்டிமீட்ரு. இப்போ தொண்ணூறு சென்டிமீட்டரில் உள்ள குரங்கு பத்தாவது மணி நேரத்துக்கு ஏற போகிறப்ப என்ன ஆகும், முப்பது சென்டிமீட்டர் ஏறிட்டு தான் மறுபடியும் இறங்கும். அப்போ பத்தாவது மணி நேரத்தில் தொண்ணூறு சென்டிமீட்டர்லேருந்து கொடி ஃப்ளாக் கம்பு இப்போ பத்தாவது ஒன்பதாம் மணி நேரத்தில் தொண்ணூறு சென்டிமீட்டர் இருக்குது, ரிமைனிங் முப்பது சென்டிமீட்டர் நைன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ பத்தாம் மணி நேரத்தில் கேள்வி என்னது, கொடியை தொடணும், அவ்வளோதான். அப்போ ஒன்பதாம் மணி நேரத்துலேருந்து பத்தாம் மணி நேரத்துக்கு போகிற பத்து மணி நேரத்தில் இந்த கொடி என்ன பண்ணுறோம், தொட்டுடும். அப்போ இந்த கொடியை தொடுவதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகுது, பத்து மணி நேரம் ஆகுது. புரியுதா உங்களுக்கு? சரி, ரைட்டு. ஆனால் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா எத்தனை மணி நேரத்தை தொடும் அப்படிங்கிறது என்ன இல்லை, கேள்வி இல்லை. அப்போ கேள்வி என்ன கேட்டிருக்காங்க, அந்த எறும்பு காலைல பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுது, அந்த பத்து மணிலேருந்து எத்தனை மணி நேரத்தில் அந்த கொடியை தொட்டிருக்கும். ஸோ காலையில் பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுது, டோட்டலாக பத்து மணி நேரம். இதுலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பன்னெண்டு மணி ஆகிடுது. அப்போ ஏறிட்டு தான் இருக்குது. ரிமைனிங் எத்தனை மணி நேரம் இருக்குது, எட்டு மணி நேரம் இருக்கா? அப்போ பன்னெண்டுலேருந்து இன்னொரு எட்டு மணி நேரம்னா எட்டு மணி. அப்போ இது காலை பத்துனா இது எத்தனை மணி, எந்த எட்டு, இரவு எட்டு. புரியுதா? இரவு எட்டு அல்லது மாலை எட்டு. அப்போ இந்த கேள்வி சரியான ஆன்சர் பார்த்தோம்னா இப்போ பாருங்கள், இங்கிலீஷில் பாருங்கள், எயிட் பிஎம். ஸோ நல்ல வேலை எயிட் ஏஎம் இல்லை நம்ம சந்தேகத்துக்கு. இதுதான் கொஷின். ஸோ இந்த கொஷின் நம்ம வந்து ஒரு மணி நேரம், அதாவது ஒரு ஒரு நிமிஷம் சால்வ் பண்ணோம். கொஷினை ரீட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், ப்ராப்பராக ரீட் பண்ணிடணும். கொடியை தொடுதா இல்லை தாண்டுதா அப்படின்னு பார்க்கணும். என்ன சொல்லணும் புரியுதா உங்களுக்கு? இப்போ இதே கேள்வியை இப்படி கொடுக்குறாங்க, நூற்றி இருபது சென்டிமீட்டர் உயரமுள்ள கிணறு, ஒரு தவளை என்ன பண்ணுது? ஒரு ஜம்புக்கு முப்பது சென்டிமீட்ரு மேலே எழும்பும். மேலே எழும்பி இருபது சென்டிமீட்ரு கீழே இறங்கிடும். அதே போல் ஒரு பால் நம்ம கீழே டச் பண்ணுறோம், என்ன பண்ணுவோம்? பால் என்ன பண்ணுவோம்? மேலே போயிட்டு திரும்ப திரும்ப வரும். மறுபடியும் அடுத்த ஜம்புக்கு பார்த்தீங்கன்னா உயரம் கம்மியாகும். பார்த்துறீங்களா? அப்போ எத்தனை மணி நேரத்தில் இந்த தவளையானது கிணற்றை விட்டு வெளியே வரும் அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்கன்னு வச்சுக்கலாம். கேள்வி என்னது? கிணற்றை விட்டு வெளியே வரும். ஸோ ஒரு மணி நேரத்துக்கு பத்து சென்டிமீட்ரு, ஏன்னா முப்பது சென்டிமீட்டர் ஏறுது, இருபது சென்டிமீட்ரு இறங்குது. எட்டு மணி நேரத்துக்கு எண்பது சென்டிமீட்ரு, ஒம்பது மணி நேரத்துக்கு பத்து சென்டிமீட்டர், சாரி நூறு சென்டிமீட்ரு. பத்தாவது மணி நேரத்தில் அது நூற்றி முப்பதாவது சென்டிமீட்டர் தாண்டி இருக்கும். உயரமே நூற்றி இருபது தான், நூற்றி முப்பதுக்கு வந்திருக்கும். அப்போ எத்தனை மணி நேரத்தில்? பத்து மணி நேரத்தில். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? வெளியில் போகிறது. ஸோ இது போல் கணக்கில் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா தான் நமக்கு வந்து இது போல் கேள்வியே நிறைய கேட்குறாங்க. இப்போ குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா புத்திசாலி மனிதன் கொஸ்டின் கேட்டாங்க. புரிஞ்சுச்சா உங்களுக்கு? இந்த சம்பளம் சால்வ் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் பண்ணிவிடுவோம். உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.